இட்லி பிரியர்களுக்கான இந்த பதிவு. ஏன்னா பெரும்பாலும் இப்போத்தைய ஜென்ரேஷன் இட்லியை விரும்புறதில்ல. இதுலேயும் நிறைய ஒரு சிலர் இதில் ரொம்ப அருமையாக இப்போத்தைய ஜென்ரேஷன் அப்டேட் இருக்காங்க. நான் குழந்தைங்கள கூட நான் கேட்குறேன், கேட்டுட்டு தான் இருக்கேன், பிடிக்குது ஆன்ட்டின்னு சொல்கிறாங்க. அதுபோல் இட்லி பிரியர்களுக்கான பதிவு. இட்லி அப்படிங்கிறது அதாவது அரிசியும் உளுந்தையும் நல்லா அரைச்சி அதை ஃபர்மெண்ட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது, இட்லியை ஆவியில் வேக வச்சு இட்லியாக நம்ம சாப்பிடும்போது முதல்ல நமக்கு கெட்ட கொழுப்பு சேராது, ஹார்ட்டுக்கு ரொம்ப பாதுகாப்பு, ஜீரண மண்டலத்துக்கு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு. அதுவும் அந்த உளுந்து ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல எலும்புக்கு வலுவை கொடுக்கறது. அதோடு கொஞ்சம் வெந்தயம் சேரும்போது அது உடம்புக்கு குளிர்ச்சியும் ஒரு கசப்புத்தன்மை தினமுமே சேர்றது உடம்புக்கு நல்லது. இட்லி நம்மளோட பாரம்பரிய விஷயம். நம்மளோட ஜீன் கட்டமைப்பில் அரிசிங்கிறது ஒன்று புதஞ்சே இருக்குது. அதிலேருந்து நம்ம வெளியே வர்றது சாமானிய காரியம் இல்லை. அதுபோல் இந்த இட்லி நீங்கள் ஆட்டி ஃபர்மெண்ட் பண்ணி ஊற்றும்போது ஃபர்மெண்ட் ஆகும்போதே குடலில் உள்ள அத்தனை தேவையில்லாத பாக்டீரியாஸை அது நல்லா இழுத்து மலக்குடலுக்கு கொண்டுட்டு போகுது. ஏன்னா தேவையில்லாத பாக்டீரியாஸ் நம்மளோட அந்த குடலோட உள்பகுதியில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது நிறைய பிரச்சனைகளை நமக்கு தருது. அப்போ இந்த ஃபர்மெண்ட்டான விஷயங்கள், உணவு, நம்மளோட தமிழ் உணவுகள் ரொம்ப அற்புதமானவை. அந்த இந்த இந்த மாவு ஃபர்மெண்ட்டான மாவு, அதுபோல் தயிர், இதெல்லாம் நாம் புளிக்க வச்சு உள்ளே சேர்க்கும்போது அந்த கெட்ட கிருமிகள் அழியுது. இட்லி பாத்திரங்கள் மூணு வகையாக இருக்குது. முதல்ல நம்ம அந்த சின்ன சின்னதாக பார்க்குறது சில்வர். சில்வரில் உங்களுக்கு தட்டுகளாகவும் இருக்குது. நான் இப்போ இதை சாம்பார் இட்லி வச்சுருக்கேன். அதே போல் லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த கொப்பரை இண்டோலியம், அதாவது நம்மளோட குக்கர்லாம் வருது இல்லைங்களா, அந்த அந்த பேஸ் கொண்ட பாத்திரம். அடுத்தது நீங்கள் ரைட் சைடு இருக்கக்கூடிய பாத்திரம் அலுமினியம். இந்த மூணுலேயும் இட்லி எந்த அளவுக்கு வருங்கிறத இப்போ பார்க்கலாம். சில்வர் தட்டுகளில் நாம் இட்லி ஊற்றும்போது கண்டிப்பாக நீங்கள் எப்படி ஃபர்மெண்ட் பண்ணி நீங்கள் எப்படி அரைச்சாலும் கொஞ்சம் ஹார்டாக அப்படி தான் இருக்கும். ஏன்னா சில்வர் தன்மைக்கு அது வந்து ஸ்டீம் பண்ணி அதை கெட்டி இட்லியை கெட்டியாக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் பொதுவாக ச நம்ம வந்து பெரிய பெரிய இட்லிகள் வாக்குறதை தவிர்த்துட்டு சாம்பார் இட்லிக்காக நாம் இது போல் சில்வரை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அது சாம்பாருக்குள்ளே ஊறும்போது ஆல்ரெடி சாஃப்ட் ஆகிக்கும். அதனால் இந்த சில்வரை நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை கவனத்தில் கொள்ளணும் பெரிய இட்லிகள் நீங்கள் வாக்குறதா இருந்தால். அடுத்தது இண்டோலியம். இது வந்து நல்ல கெட்டித்தன்மையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். இதை வந்து நம்ம இட்லி ஊற்றிட்டு அந்த பாத்திரத்தில் நம்ம குழம்பு, ரசம், பொரியல் இதெல்லாம் கூட கொஞ்சம் பெரிய அளவில் செஞ்சோம்னா தாளித்து விடலாம். அந்தளவுக்கு அது ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த தட்டுகள் வந்து நல்லா உங்களுக்கு குழியாக இருக்காது, நல்லா இது போல் பட்டையாக இருக்கும். அப்போ ஓட்டைகள் இருக்கிறது தான் நம்ம இண்டோலியத்தில் வாங்கணும். ஓட்டை இல்லாதது வாங்கினீங்கன்னா அந்த சில்வரில் இருக்க அதே கட்டித்தன்மை வந்துடும். அதனால் அந்த ஹோல்லேருந்து வெந்து வர்ற மாதிரி அதுபோல் இந்த தட்டுகள், இண்டோலிய தட்டுகள் தட்டையாக இருக்கணும், குழியாக இருக்கக்கூடாது. அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் ரொம்ப ஓரளவுக்கு சில்வர் அளவுக்கு மோசமாக இருக்காது, ஆனாலும் நல்லாவே இருக்கும். மற்றபடி டூ இன் ஒன்னாக நம்ம வேறு பர்பஸ்க்கும் கூட இதை பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. நீங்கள் வேறு எதுவும் காய்கறிகள்லாம் கூட ஸ்டீம் பண்ணி அவியலுக்கு இது போலெல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த இண்டோலிய சட்டி இது கொஞ்சம் விலை ஜாஸ்தி, ஒரு ஆறுநூறுபா வரும் எட்டு இட்லி கொண்டதே. அடுத்தது இதுதான் நம்மளோட பாரம்பரிய இட்லிக்கான ஒரு ஹீரோ பாத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அலுமினியம், ரொம்ப காற்று போல் லேசாக இருக்கும். இந்த பாத்திரம் இப்போ now still நீங்கள் எடுத்தீங்கன்னா இது வந்து நானூறுரூபா வருது. ஏழு இட்லிகள். ரொம்ப இதுவும் துணி போட்டு பண்ணுறது தான். ஆனால் அலுமினியத்தில் வரும்போது பெரும்பாலும் குழியான தட்டுகளாக வரும் பாருங்கள். ஆனாலும் சாஃப்டாக இருக்காதோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த அலுமினியத்தில் உள்ள ஸ்பெஷாலிட்டி அது சாஃப்ட்டை குறைக்காதுங்கிறது தான். அதனால் இதில் வந்து நீங்கள் அலுமினியம் வாங்கும்போது தட்டையாக நீங்கள் தட்டுகளை தேட வேண்டாம். பாருங்கள், எவ்வளவு காற்று போல் இருக்கும் இந்த பாத்திரம். இது இட்லிக்கு மட்டும்தான் நம்ம உபயோகிக்க முடியும். நம்ம சுட்டு வைக்கும்போது எந்த அளவுக்கு சாஃப்ட் இருக்கோ அது அப்படியே மெயின்டைன் ஆகும் ஒரு மணி நேரத்துக்கு. நான் இதில் ஏழு இட்லி கொண்டது நான் எடுத்திருக்கேன். நாங்கள் ரெண்டு பேருக்கு. நீ நல்ல பெரிய பெரிய இட்லிகளாக வரும். ஏன்னா குழி ஜாஸ்தியாக இருக்கிறதால, குழிவாக இருக்கிறதால. நீங்கள் உங்களோட குடும்பத்துக்கு தகுந்தது போல் இந்த அலுமினியம் தான் நான் வந்து உங்களுக்கு பரிந்துரை பண்ணுறேன். ஏன்னா பிடிக்காதவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம சில்வர்லெல்லாம் ஊற்றி சரியில்லாமல் கொடுத்தோன்னாலும் இன்னும் அவன் பிடிக்காதவங்க இன்னும் பிடிக்கலன்னு சொல்லுவாங்கல்ல. அதனால் நல்லா பந்து பந்தாக சாஃப்டாக இப்படி உங்கள் வீட்டு குடும்பத்தாருக்கு செய்து கொடுங்க. ஆமாம், இன்றைக்கி அலுமினிய சட்டியில் தான் நம்ம இட்லி வாக்குறோம். தேவையான தண்ணியை ஊற்றி ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிடம் தண்ணி நல்லா மொட்லி மொட்லியாக காஞ்சி வரணும். அப்புறம் தான் நம்ம இட்லி ஊற்றணும். சும்மா ரஃப்பான துணியை அந்த பா தட்டில் போட்டு அப்படியே ரன்னிங் வாட்டரில் காமிச்சிங்கன்னா நல்லா சிட் ஆகிக்கும் தண்ணி பட்டோன்னு. ரொம்ப ஈஸியான மெத்தடாக பிகினர்ஸ்க்காக இதை சொல்கிறேன். இது நம்ம இப்போ ஏழு இட்லி இல்லையா, இது நல்லா குழிவாக தான் இருக்குது பாருங்கள். நல்லா எவ்வளோ மாவு கொள்ளுது பாருங்கள். ஆனாலும் இது சாஃப்டாக இருக்கும். இதே நம்ம வந்து இண்டோலியத்துலேயும் சில்வர்லேயும் ஊற்றுனோன்னா கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
இப்போ இந்த ஏழு இட்லி வேகிறதுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிடம் ஆகும். ஆனால் இதை நீங்கள் நார்மல் இட்லி அஞ்சு சாப்பிட்றவங்க மூணு சாப்பிட்லாம். நாற்பது சதவீத ஃப்ளேமில் பத்து நிமிஷம் கரெக்டாக. ஒரு ஸ்பூனை தண்ணியில் தொட்டு இப்படி பார்க்குறோம், அதில் மாவு ஒட்டில் வெந்துருச்சு. கரெக்டாக பன்னெண்டு நிமிஷம் வச்சுக்கிட்டிங்கன்னா இது கூட பார்க்க தேவையில்ல. தண்ணி பச்சை தண்ணி தெளிக்கணும் எந்த எந்த பாத்திரத்தில் செஞ்சாலும். இப்போ திரும்ப மேல் துணியில் லைட்டாக பச்சை தண்ணி தெளித்து உங்கள் பக்கமாக துணியை இழுக்கணும். இதுதான் சரியான சிஸ்டம். அப்போ உங்களுக்கு அந்த சொல்ல சொல்லையா குழி குழியா அப்படியெல்லாம் வராது. பாருங்கள், மாவே ஒட்டலை. இதனுடைய அளவுகள் நான் கடைசியில் எழுதி விடுறேன். அதே போல் நீங்கள் அந்த அளவுகளில் அரிசி உளுந்து போட்டு செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதை ஈர துணி போட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். இதே இந்த மொத்தத்துக்கு நம்ம சில்வரில் ஊற்றுனோன்னா ரொம்ப கட்டியாக செவுத்தில் விட்டோன்னா திரும்ப நம்மளுக்கே வரும். அது போல் ஒரு மாதிரி கல் தன்மையாக இருக்கும். ஆனால் இந்த அலுமினிய பாத்திரத்தில் குழிகள் அளவுக்கு ஊற்றுனாலுமே சாஃப்ட் கிடைக்கும். இதுதான் நம்ம ரொம்ப கவனத்தில் வைக்கிறது. நல்லா கார சட்னி, வெங்காய சட்னி, தக்காளி சாம்பார் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் அளவுகளை இப்போ பேசி விடுறேன். அஞ்சு காப்படி இட்லி அரிசி எடுத்திங்கன்னா அது ஒன்றே கால் படி வரும். அதுக்கு அஞ்சு காப்படிக்கு ஒரு காப்படி உளுந்து கோபுரமாக, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். உளுந்தை ஃப்ரிட்ஜுள்ள நாலு மணி நேரம் ஊற வைங்க. வெளியே அரிசியை நாலு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் வரையிலும் அரிசியையும் வெந்தயத்தையும் வெளியே ஊற வச்சுக்கலாம். ஆட்டும்போது முதல்ல உளுந்தை போட்டு அந்த ஊறின ஜில் தண்ணியிலையே நம்ம ஆட்டணும். மாவு நல்லா உங்களுக்கு உபரியாகி வரும். இந்த சிஸ்டத்தில் நீங்கள் உளுந்தை ஆட்டி எடுங்க. திரும்ப அதோடு நம்ம உளுந்தோட வெந்தயம் போட்டு ஆட்டிடுங்க. அடுத்தது அரிசியை போட்டு ஆட்டி உப்பு போட்டு ஒன்றே கால் படி அரிசியை எடுத்திங்கன்னா ஒரு கைப்பிடி உங்களோட உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி பிடிச்சபடி கல் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஃபர்மெண்ட் பண்ணணும். நல்லா புளிச்சு மேலே எலும்பி வரணும். அப்போ தான் உங்களுக்கு இட்லி வந்து சாஃப்டாகவும் இருக்கும்.
மாவு.
அதுபோல் குடலில் இருக்க ஃபர்மெண்ட் நல்லா ஆனால் தான் அந்த பாக்டீரியா நல்ல பாக்டீரியா உற்பத்தி ஆகும். குடலில் இருக்க கெட்ட பாக்டீரியாவை இழுத்து கொண்டுட்டு போவோம். அதனால் இந்த ஃபர்மெண்ட் பண்ணுறதுல நீங்கள் ஏன்னா கொஞ்சம் புளிச்சு புளிக்காமல் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப புளிச்சிருச்சுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண முடியாது அப்படின்ட்டுன்னு கொஞ்சம் புளிப்போட சில பிள்ளைகள் எடுத்துடுறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. அடிக்கடி கூட ஆட்டிக்கலாம். ஆனால் நல்லா மாவு ஃபர்மெண்ட் ஆகணும்.
இட்லி பாத்திரங்களோட தன்மை, அதுபோல் அரிசி எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறது, உளுந்து எப்படி ஆட்டுறதுன்னு ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கிறதா நான் நினைக்கிறேன். இட்லி பிரியர்களாக இருந்தால் கமெண்ட்டில் வந்து ஒரு ஸ்பீச் கொடுங்க.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.